இவர் மூலியமாக தான் மாப்பிள்ளை குணசீலன் எனக்கு பழக்கம். கொண்டு வந்து மாட்டி விட்டாருன்னு நினைக்கிறேன். கேங் கொஞ்சம் பெருசாயிருச்சு. அப்படியே பேசிட்டே போனோம், பேசிட்டே போயிட்டே இருக்கலாம். கேமரா கேமரா பார்த்து பேசணுமா? நாங்கள் பார்த்து சொல்லுங்க. நாங்கள் கொஞ்சம் ஓப்பன் டைப் ஏதாவது பேசிடுவேன். கேமரா பார்த்து தான் பேசுகிறேன். உங்களுக்கு தெரியுதா?
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
மாப்பிள்ளை குணசீலன், அவருக்கு நமக்கு பத்து வருஷமாக பழக்கம். அவர் காலேஜ் படிக்கும்போது நமக்கு தெரியும். நான் நான் பேக்கரி வச்சுருக்கேன் வீரவாணி பிரிவு வண்ணாங்கோயிலில். அங்கே வருவார், பேசுவோம். ரொம்ப நாளாக பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் திடீர்னு வீடு கட்டணும்னு சொன்னேன். வந்தார். எனக்கு என்னோடய வீடு அவர் தான் கட்டினார். போன வருஷம் தான் கட்டி முடித்தோம். நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. அதுலேருந்து நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
அவர் சொல்லுவார், எது இப்போ எது பண்ணாலும் கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லுவார். நல்லா பண்ணணும். அவர் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். அவனோட கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். All the best.
மாப்பிள்ளை குணசீலன் வந்து அவர் பேருக்கு தகுந்த மாதிரியே ரொம்ப குணமானவர், தங்கமானவர், ரொம்ப யூனிக்காக யோசிக்கிறவர். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் எங்களுக்கு அவர் இன்ஜினியராக கிடைச்சது நாங்கள் செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும்.
கரை மீதிலே இரு பாதமாய் வா வாழலாம் வாழலாம் மௌனமாய் தேடலாம்.
கடமீதிலே விழும் தூறலாய் நாம் தூறலாம், கூறியே தீரலாம்.
இருள் இருள் பூசிய நெடுஞ்சாலையில் ஒளி போல் சிரிப்பாய், விரல் விரல் சூடிய நெருப்பூவென விரலை பிடிப்பாய்.
சிறுகுடை மீறிய மழை போலவே நாள் போகுதே, பெருவரம் வாங்கிய தவம் போலவே வாழ்வானதே.
அற்போ
யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாதை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணியின் இமைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட.
பார்வை பூத்திட பாதை பார்த்திட.
ஃபேமிலியும் சரி ஃப்ரெண்ட்ஸையும் சரி எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ரொம்ப லாங்லேருந்து வந்துருக்குறோம் மச்சானுக்காக.
சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்ச நேரத்தில் கை வலிக்குதுமா, கொஞ்ச நேரத்தில் கால் வலிக்குதுமா, கார் ஏறினாலும் தூங்கிடுவான்.
அதுக்கு அமைக்க ஒரு ஆள் வந்தாச்சு. அப்புறம் என்ன விடுங்க.
ஆமாம்மா.
ஆ.
அப்புறம் ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டான். சரி ஏதாவது வேண்டாம்டா, எதுவுமே வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பசிக்குது வாங்கி கொடுங்கம்மா. ஆனால் பாவம் அந்த கண்மணி, பாவம் இந்த கண்மணி போட்டு என்ன பாடுபடுத்த போகிறோனோ தெரியல பாவம். துணி வாங்க போனீங்கன்னா நல்ல நல்ல சட்டையெல்லாம் எடுத்து போடுவாங்க. கடைசியில் வெள்ளை கலர் துண்டு எடுத்து கொடுத்துட்டு இதுதான் சூப்பராக இருக்கும்பா. அதை வச்சு நம்ம எல்லாத்தையும் மைண்ட் வாஷ் பண்ணி அதான் நல்லா இருக்குன்னு நம்மளை ஒத்துக்கவே வச்சிருவான்.
எங்கள் குணா வந்துங்க குழந்தையாட்டங்க.
ஆனால் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
அப்பயுமே சீக்கிரம் மாட்டிட்டாரு பாவம்.
ரெண்டு உசுரும் ஒத்த உசுரே, ரெண்டு உசுரும் ஒத்த உசுரே, மூணு முடிச்சில் தொடங்கும் கதையே. நூறு வயசு ஆன பிறகும் எம்மா கொள்ளாரே, எம்மா கொள்ளாரே, பொண்ணுங்கரெல்லாம் எதுக்கு படைச்சா? பார்த்த இவனும் கவுந்து விழுந்தா.